கண்ணெதிரே தோன்றினாள்.
ச்சே, இத்தனை நாளா நான் அவரை முழுசா புரிஞ்சுக்காம போயிட்டேனே. நான் ஒரு அறிவு கெட்டவன். இப்ப வரைக்கும் நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆனா சிவா சார் மேல எந்த தப்பும் இல்ல. அவர் தப்பே பண்ணாம தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு. எனக்காக சிவா சார் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவ்வளோ பெரிய மனுஷன் எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக அந்த கிராமத்துக்கு வந்து படக்கூடாத எல்லா கஷ்டத்தையும் பட்டாரு. இப்படிப்பட்டவரை போய் நான் விட்டுட்டு போகணும்னு நினைச்சிட்டேனே. இனிமே எதுக்காகவும் நான் சிவா சாரை விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டுட்டு போகவும் மாட்டேன்.
என்ன மேனகா, கேஸ் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
நான் என்ன சொல்றது மேம், உங்களுக்கே நல்லா தெரியும். சிவா சக்தி டைவர்ஸ் கேஸ்ல நாம என்ன முயற்சி பண்ணாலும் அது எப்படியாவது ஃபிளாப் ஆயிடுது.
ஆமா மேனகா, நாம ஒண்ணு நினைச்சா விதி ஒண்ணு நினைக்குது. அவளுக்கு மட்டும் என்ன வலை விரிச்சாலும் கடைசியா ஏதாவது ஒரு ரூபத்துல அவ தப்பிச்சிடுறா.
மேடம், நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அட்லீஸ்ட் அவங்க ரெண்டு பேராவது டைவர்ஸ் வாங்குறதுல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். போன முறை டிவோர்ஸ் கேஸ்ல கவுன்சிலிங் கூப்பிட்டப்போ என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க ரெண்டு பேரும் ஒரே கார்ல வந்து இறங்கி அவங்க பண்ண கூத்துல இவங்களுக்கு ஏன் டிவோர்ஸ் கொடுக்கணும்னு ஜட்ஜம்மாவே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
அந்த சக்தி இருக்காளே, அவ சரியான வித்தக்காரி. நல்லா இருந்த சிவாவை கைக்குள்ள போட்டு வச்சிருக்கா. உலகத்திலே வேற பொண்ணே இல்லாத மாதிரி இவ என்னடானா அவளே நினைச்சிட்டு இருக்கான். போதா குறைக்கு இந்த ருத்ரா வேற அவளுக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. எல்லாம் என்னோட நேரம்.
பாப்போம் மேடம், சீக்கிரம் நல்லது நடக்கும்னு நாமளும் நம்புவோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு அவங்களுக்கு திரும்பவும் கவுன்சிலிங் இருக்கு. சிவா சக்தி ரெண்டு பேரும் இந்த கவுன்சிலிங்கை அட்டன் பண்ணணும். நாளைக்கு அவங்க என்ன செய்ய காத்துட்டு இருக்காங்களோ.
என்னமோ போ மேனகா, இந்த கவுன்சிலிங் வரதுக்குள்ள அவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிரும்னு மலை போல நம்பி கனவு காண்டுட்டு இருந்தேன். கடைசியா என் கனவுல மண்ணு விழுந்ததுதான் மிச்சம்.
நாம் என்ன பண்ண முடியும் மேடம்? இந்த சக்தி சிலை கடத்தல் சம்பந்தமா கைதாகி ஜெயிலுக்கு போன உடனே எனக்கு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு மேடம். எப்படியாவது இதை காரணம் காட்டி டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலான்னு நினைச்சேன். ஒருவேளை சிவாவே டிவோர்ஸ்க்கு சம்மதிக்கலனாலும் சக்தி திருடிங்கிறத ஸ்ட்ராங்கா நிரூபிச்சு இவளால இந்த குடும்பத்துக்கே கெட்ட பேருன்னு சொல்லி நம்ம சைடு கேஸ ஸ்ட்ராங்கா மாத்திருக்கலாம். இப்போ அதுக்கும் வழி இல்லாம போச்சு.
அவ என்னன்னா ரொம்ப கூலா வெளியே வந்துட்டா.
அத பத்தி எல்லாம் பேசாத, எனக்கு அப்படியே எரியுது வயிறெல்லாம். இன்னும் 10-15 வருஷத்துக்கு களிய தின்னுட்டு ஜெயில போய் கிடப்பான்னு நினைச்சா திரும்பவும் வெளியில வந்துட்டா. என்னமோ நான் திரும்ப வந்துட்டேன்னு சொன்ன மாதிரி என் கண்ணு முன்னாடி குத்துக்கல்லு மாதிரி வந்து நிக்கிறான். இதுக்கெல்லாம் இந்த சிவா தான் காரணம்.
ஓகே மேடம், நடந்தது நடந்து போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணுமோ அதை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். பழச பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல.
எனக்கு என்னமோ சிவா சக்தியை டிவோர்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல மேனகா. நாம வேற ஏதாவது பிளான் பண்ணிதான் இவங்களுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணும்.
அதுக்கு இப்போ டைம் இல்லையே மேடம்.
மேனகா, அதுக்கு நீ தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
நான் என்ன பண்ண முடியும் மேடம்?
இந்த கேஸ்ல நாளைக்கு நடக்க போற கவுன்சிலிங்க நடக்க விடாம ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி போஸ்ட்பான் பண்ணிடு. அதுக்குள்ள நான் வேற ஏதாச்சும் பிளான் பண்ணிடுறேன். ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண.
அருண், என்ன கொஞ்சம் பாரு, ஏதாச்சும் சேஞ்சஸ் தெரியுதா?
எப்பவும் போலதான் இருக்க. வழக்கம் போல இன்னைக்கும் ரொம்ப அழகா தான் இருக்க. இதை தாண்டி எனக்கு வேற எந்த சேஞ்சும் தெரியல.
நான் இன்னைக்கு சாரி கட்டியிருக்கேன். இது உன்னோட முதல் மாச சம்பளத்துல நீ எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்த புடவை.
ஓ சாரி திவ்யா, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஏன் எப்ப பார்த்தாலும் டல்லாவே இருக்க? சரி, இன்டர்வியூ போனியே, அது என்னாச்சு?
வழக்கம் போலதான், அது செட் ஆகல.
அதுக்காகவா டல்லா இருக்க? உன்னோட நாலேஜ்க்கோ டேலண்ட்டுக்கோ இதை விட பெட்டரான ஜாப் கிடைக்கும்.
பார்ப்போம், அப்படிதான் நானும் நம்புறேன்.
சரி அருண், அதெல்லாம் விடு. இன்னைக்கு ஈவினிங் நீ ஃப்ரீயா இருப்பியா?
என்ன விஷயம் திவ்யா?
எனக்கு நீ இன்னைக்கு டிரைவர் வேலை பார்க்கணும்.
டிரைவர் வேலையா?
இல்ல அருண், இன்னைக்கு ஈவினிங் 6:30க்கு ஹோட்டல் ஆனிவர்சரி பார்ட்டி இருக்கு. நான் தான் அந்த ஃபங்க்ஷனை ஹோஸ்ட் பண்றேன். அது முடிய எப்படியும் ஒரு 10:30 ஆயிடும். அந்த டைமுக்கு சரியா ஆட்டோவும் கேபும் கிடைக்காதுல்ல. அதான் நீ வந்தா நல்லா இருக்கும். அதுவும் இல்லாம உன் கூட பைக்ல போய் ரொம்ப நாள் ஆச்சு. அப்படியே ஜாலியா மெரினா பீச்சில் ஒரு ரைட் போயிட்டு அப்படியே வந்துடலாம்.
அவ்வளோதானே திவ்யா, கண்டிப்பா நான் வந்து உன்னை பிக்கப் பண்றேன்.
அருண் தான் அருண் தான்.
சரி வா திவ்யா, நான் உன்னை ட்ராப் பண்றேன்.
இல்ல அருண், கேப் வந்துருச்சு. அப்புறம் நைட்டு மறக்காம வந்துடு, பிக்கப் பண்ணணும்.
சரி.
சரி வரேன்.
ஆ.
சார், காஃபி எடுத்துக்கோங்க.
எப்பவுமே சக்தி தானே எடுத்துட்டு வருவா.
சக்தி காலையிலேருந்தே வேலைக்கு வரலைங்க சார். எப்பவுமே எனக்கு முன்னாலேயே கிச்சன்ல இருப்பாங்க, ஆனா இப்போ வரைக்கும் காணோம்.
சரி. அதான் நானும் சக்தியை இன்னைக்கு மீட் பண்ண போறோமே. அப்புறம் எப்படி சக்தி இங்கே வருவா? சக்திக்கு முன்னாடி நான் அங்கே போய் அவளை சர்ப்ரைஸ் பண்ணணும். சக்தி இந்த வீட்டில் இருக்கும்போது தான் என்னால் நார்மலாகவே இருக்க முடியுது. எப்போவுமே காலையில் எழுந்தால் சக்தி காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது தான் அவள் முகத்திலே நான் முழிப்பேன். அப்போ தான் அந்த நாள் முழுக்க என்னால் எந்த ஒரு ஒர்க்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இன்னைக்கு சக்தியை வெளியே போய் மீட் பண்ணாலும் காலையில் எழுந்த உடனே சக்தியோட முகத்தை பார்க்காம என்னால் எதுலேயுமே கவனம் செலுத்த முடியல. ஒரே ஒரு மணி நேரம் கூட சக்தியை பார்க்காம என்னால் இருக்க முடியல. இதில் நான் சக்தியை பிரிய போறேன்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. இனி சக்தி இல்லாத வாழ்க்கையை என்னால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. இந்த நாள் எனக்கும் சக்திக்கும் கண்டிப்பாக மறக்க முடியாத நாளாக இருக்கும். இன்னைக்கு நான் எல்லா உண்மையும் சொல்லி ஒரு புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
நான் போட்ட பிளான் வீண் போகல. இப்பதான் நான் விரிச்ச வலையில சிவாங்கிற ஆடு தானா வந்து மாட்டிருக்கு. டேய் சிவா, அன்னைக்கு நீ என்னை பார்த்து என்ன சொன்ன? எனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா இனிமே எந்த தப்பும் பண்ணாம ஒழுங்கா இருக்கணும், இல்லைனா என்னை யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு படத்துல வர ஹீரோ மாதிரி பக்கம் பக்கமா பஞ்சு டைலாக் பேசினியேடா. உன் நிலைமைய பாத்தியா? அந்த கடவுளை நினைச்சாலும் இனிமே உன்னை காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நீ ஆபீஸ் போய் சேர மாட்ட, ஸ்ட்ரெயிட்டா டிக்கெட் தான் வாங்க போற. ஏன்னா நீ குடிச்சிட்டு போன காஃபிய பிரியா தான் போட்டா. ஆனா அதுல உனக்கு ஸ்பெஷல் ட்ரக் கலந்தது நான் தான். நான் நினைச்ச மாதிரியே நீ இந்த காஃபியை குடிச்சிட்ட. இன்னைக்கு நீ இந்த இடத்த விட்டு கிளம்புன நீ எப்பவும் திரும்பி வரமாட்ட.
என்னடா சந்தோஷ் கால் பண்றான்?
பேசுறா.
ஆ சொல்லு மச்சான்.
ஹலோ கமல், எங்கடா இருக்கீங்க?
நான் பிரகாஷ், வருண் எல்லாரும் ஒன்னா தான் இருக்கோம். மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைலாம் இல்லடா. நமக்கு பிரச்சனையா இருந்த எங்க அண்ணனை முடிச்சிட்டேன்.
ஆ சந்தோஷ், என்னடா சொல்ற?
ஆமாண்டா, இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நம்ம பசங்க எல்லாரும் ரொம்ப பயந்து போய் அப்செட்டா இருந்தாங்க. நீ உன் போனை முதல்ல ஸ்பீக்கர்ல போடு, எல்லாரும் கேட்கற மாதிரி இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்றேன்.
ஆ.
காய்ஸ், ஒரு குட் news. இனி யாரும் எங்க அண்ணனை நினைச்சு பயப்பட வேண்டாம். இனி கொஞ்ச நேரத்துல அவன் கதை முடிஞ்சிரும்.